ஒரு நாள் குடும்பத்தில் பல தொல்லைகளில் சிக்கி மிகவும் கஷ்டப்பட்டு போய் வேதனை தாங்காமல் ஒருவர் பகவானிடம் வந்து முறையிட்டார். பகவானே, நமது கஷ்ட நஷ்டத்தை சுமையெல்லாம் கடவுள் சுமக்கிறார் என்று கூறுகிறீர்களே, எனது சுமையை கடவுள் ஏற்பதாக காணவில்லையே, ஏன்? நீர் திருவண்ணாமலைக்கு எப்படி வந்தீர்? ஏன் ரயிலில்தான் வந்தேன். வரும்போது லக்கேஜ் மூட்டை முடிச்சுகள் ஏதாவது கொண்டு வந்தீரா? ஒரு ட்ரங்க் பெட்டியுடன் தான் வந்தேன். ட்ரங்க் பெட்டியை தலையில் வைத்து கொண்டிருந்தீரா அல்லது மடியிலா? ஏன் சுவாமி, அதை நான் ஏன் சுமக்க வேண்டும்? ரயில் பெட்டியின் மேல் இருக்கக்கூடிய பலகையில்தான் அதை வைத்திருந்தேன். இதைப் போலேதான் ஐயா உனது குடும்ப பாரத்தை ஏன் நீர் சுமந்து கஷ்டப்படுகிறீர்? அதை பகவானிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இருமே, இதில் என்ன கஷ்டம் இருக்கிறது? இங்கே குடும்ப பாரத்தை இறைவனிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு என்பதனுடைய அர்த்தம், குடும்ப பாரத்தை இறைவனிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக அந்த குடும்ப பாரம் தீர்வதற்கு உன்னால் என்ன கடமை ஆற்ற முடியுமோ அந்த கடமையை ஆற்றி நிம்மதியாக அந்த கடமையை ஆற்றிக் கொண்டிரு, பலன் இறைவன் பார்த்து கொள்வான் என்பதாகும்.